வேலைநிறுத்தாளன்று மாவட்டங்களில் சாத்தியம் உள்ள இடங்களில் எல்லாம் மறியல் போராட்டம் நடத்துவது என்கிற முடிவை மேற்கொண்டிருக்கிறோம் இதற்கு அடிப்படையாக பதினேழு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றன அடிப்படையில் விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் ஒன்றிய அரசு மற்றும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் பொதுத்துறைகளை தனியாருக்கு தாரை கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் குறிப்பாக நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்களை இருபத்தி ஒன்பது சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக மாற்றி அந்த நான்கு தொகுப்புகள் அனைத்தும் தொழிலாளர்களுக்கு பாதகமாகவும் பெரும் முதலாளிகளுக்கு சாதகமாகவும் அந்த சட்டம் திருத்தப்படுவதை கண்டித்து பல்வேறு இயக்கங்கள் நடத்தி வருகிறோம் அந்த அடிப்படையில் அந்த சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற வேண்டும் என்கிற அடிப்படையான அம்சத்தோடும் இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது இந்த வேலைநிறுத்தத்தில் அனைத்து துறைகளை சார்ந்த தொழிலாளர்கள் அரசு ஊழியர் ஆசிரியர் மற்றும் பல்வேறு சுயேட்சை தொழிற்சங்கங்கள் துறைவாரியான தொழிற்சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்கிற அந்த அழைப்பை தமிழகத்தில் இயங்கி வருகிற மத்திய மற்றும் எங்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற பதிமூணு தொழிற்சங்கங்களின் சார்பாக இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஒன்றிய அரசாங்கத்துடைய தான் தோன்றித்தனமான போக்கின் காரணமாக சற்றேரக்குறைய எண்பது சதமான தொழிலாளர்கள் சட்டத்தின் விளிம்பிலிருந்து வெளியே தள்ளப்படுகிற அந்த அபாயம் இருக்கிறது இன்றைக்கு பத்திரிகை செய்தியை பார்த்தால் இன்போசிஸ் நிறுவனம் ஒன்பதேகால் மணி நேரம் பர் டே வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை இன்றைக்கு தன்னுடைய துறை தொழிலாளர்களுக்கு விதித்திருக்கிறார்கள் இது இந்திய தொழிலாளியின் வாழ்க்கையை இந்திய தொழிலாளின் சமூக வாழ்க்கையை குடும்ப வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அம்சம் இந்த கோரிக்கை உள்ளிட்ட அனைத்தையும் எதிர்த்து இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது அனைத்து தரப்பு தொழிலாளர்களும் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் இளைஞர் மகளிர் அமைப்புகள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் பட்டியல் பட்டியல் இருக்கு பட்டியல் உங்களுக்கு பேருந்துகள் ஓடக்கூடாது என்பதான் நோக்கம் குறிப்பாக மோட்டார் வாகன சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது அந்த திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை தெரியும் உங்களுக்கு போற இடத்துல ஹெல்மெட் சீட் பெல்ட் போனா இதெல்லாம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு இந்த மோட்டார் வாகன சட்டம் திட்டமும் அதே மாதிரி லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி என்கிற முறையிலும் எந்த இடத்திலும் யாருக்கு வேண்டுமானாலும் பர்மிட்டே இல்லாம வண்டி ஓட்டக்கூடிய சூழ்நிலை இந்த ஒன்றிய அரசாங்கம் திருத்திருக்கிற மோட்டார் வாகன சட்டம் இருக்கிறது ஆகவே மோட்டார் தொழிலாளி பெரும்பகுதியாக பங்கேற்க வேண்டும் என்பதுதான் தொழிற்சங்க வேண்டுகோள் விரோதிகளோ அவர்கள் பங்கேற்க மாட்டார்கள் அப்படிப்பட்ட சங்கங்களின் தலைமையை மீறி அவருடைய உறுப்பினர்கள் பங்கெடுக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால அனுபவம் இந்த முறை இன்னும் கூடுதலாகவே இருக்கும் என்றால் தொழிலாளிகளுக்கு அவளை பாதிப்பு தமிழகத்தில் எங்களோடு இணைந்து போராட்டத்தில் அவர்கள் சார்ந்திருக்கிற பகுதிகளில் மறிகள் உள்ளிட்டவர்களில் பங்கு பெறுகிறார்கள் என்பது நடைமுறை சாத்தியம் பெருநகரங்களில் அவர்கள் பங்கெடுப்பது என்பது குறிப்பிட்ட அளவில் மட்டும் இருக்கும் அவர்கள் சார்ந்திருக்கிற பகுதிகளில் இத்தகைய போராட்டங்கள் அவர்களுக்கான கோரிக்கைகளோடு பங்கேற்கிறார்கள் போக்குவரத்து எல்லாருமே போக்குவரத்து யாருக்கு கிட்ட எடப்பாடி கிட்ட கேட்டு சொல்லுங்க ஆகவே அனை அனைத்து தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த சட்ட தொகுப்பு என்பது மிக அபாயகரமானது இந்த அபாயகரமான சட்ட தொகுப்பை எதிர்த்து ஒரு இந்தியா முழுக்கம் இருக்கிற தொழிலாளிகள் பங்கேற்க வேண்டும் என்பதுதான் மத்திய தொழிற்சங்களுடைய வேண்டுகோள் நாங்கள் யாரையும் பிரித்து பார்க்கல அனைவரும் ஒன்றிணைந்து வாருங்கள் என்கிற வேண்டுகோளைத்தான் மத்திய தொழிற்சங்கம் வைக்கிறது நாங்க வந்து வண்டியை நிப்பாட்டணும் இல்ல வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க வேண்டும் என்பதா வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றால் வண்டி நிற்கும் என்பது விதமான சந்தேகம் வேலை நிறுத்தத்தில் எங்கள் தோழர்கள் பங்கேற்பார்கள் ஒன்பதாம் தேதி சாயந்தர கட்டம் முழுமையாக இருக்க இல்ல சொல்ல முடியும் இப்போதைக்கு வேண்டுகோள் முழுமையாக இருக்க வேண்டும் எப்போதும் அரசு என்பது இத்தகைய முடிவுகளை எடுக்கும் தொழிற்சங்கங்கள் வைக்கிற எண்ணெய்த்து கோரிக்கைகளுக்கும் அரசு என்பது வேறு விதமான சூழ்நிலை தான் இருக்கும் ஆனாலும் தொழிற்சங்கங்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் எங்களை ஒன்றிய அரசு அழைத்து பேசியிருந்தால் இந்த பிரச்சனைக்கு வாய்ப்பே இல்லை எங்களை யாரும் கூப்பிட்டு பேசல வேறு வேலை நிறுத்தத்துக்கு போறோம் நாங்க சதமான தொழிலாளர்கள் பங்கேற்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நாங்கள் வந்து அவருடைய பிரச்சனைகளை முன்வைத்து அவரோடு பேசியிருக்கிறோம் சாத்தியம் இருக்கிற பகுதிகளில் பங்கேற்பதாக அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள் அது எங்களுடைய வேண்டுகோள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறோம் மாணவர் அமைப்பு இளைஞர் அமைப்பு மாதரமைப்பு உள்ளிட்ட அனைவரிடம் எங்கள் வேண்டுகோளை வைத்திருக்கிறோம் இது இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை இந்திய நாட்டின் அரசியலமைப்பை இந்திய நாட்டின் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கிற பிரச்சனை ஆகவே ஆதரவு தாரங்கள் என்கிற வேண்டுகோள் வைத்திருக்கிறோம்